அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் வியாழக்கிழமை, வாஸ்து நாள் அஷ்டமியுடன் இணைந்து வந்திருக்கிறது. வளர்பிறை அஷ்டமி. இந்த வாஸ்து பூஜை போடுறவங்க மாலை மூணு மணிக்கு மேலே அஷ்டமி வருது. ஸோ அஷ்டமியில் போடலாம். வாஸ்து நேரம் யாரேனும் குறித்து கொடுத்துருந்தால் வாஸ்து நேரத்தில் போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அஷ்டமியுடன் இணைந்து வந்திருக்கிறது நல்ல விஷயம். பல பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, தேய்பிறை அஷ்டமி நல்லதா வளர்பிறை அஷ்டமி நல்லதா? தேய்பிறை அஷ்டமி மிக மிக சிறப்பானது. வளர்பிறை அஷ்டமி ஒன்றும் மோசமில்லை, தாராளமாக செய்யலாம். அதுவும் வாஸ்து நாள் வியாழக்கிழமையுடன் இணைந்து வந்திருக்கிறது. வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி ரொம்ப பவர்ஃபுல்லான டைம். அடிக்கடி கேட்கறதுனால அந்த டைம்லாம் யாரும் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. ஒன்று டு ரெண்டு ரொம்ப அருமையான டைம். வியாழக்கிழமை குருநாள். இந்த குருநாள் என் குருநாதருடைய அருளாசியோடு மகிழ்ச்சியாக வாழ்க்கை நகர வேண்டுமென என்னப்பன் சொக்கநாதனை நான் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் இறையருளும் குருவருளும் பெற்று மகிழ்வோடு பல்லாண்டு வாழ்கவென வாழ்த்தி மகிழ்கிறேன். திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை மூணு ஐம்பத்தைந்து வரைக்கும் சப்தமி, வளர்பிறை சப்தமி, அதன் பின்பு வளர்பிறை அஷ்டமி. அதிகாலை நாலு ஐம்பத்தி நாலு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு ரோக நட்சத்திரம். அதிகாலை மூணு பதினெட்டு வரைக்கும் வைத்திருதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை நாலு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு மாலை மூணு ஐம்பத்தைந்து வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. விடுதலை போராட்ட வீரர் கே கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய நினைவு நாள். உலக பல் மருத்துவர்கள் தினம். அருமையான ஒரு விஷயம். பல் மருத்துவம் என்பது இந்தியாவில் மட்டும்தான் மிக மலிவாக கிடைக்கிறது. மற்ற நாடுகளெல்லாம் பல் மருத்துவம் ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப விலை கொடுக்கணும் அதுக்கெல்லாம். மலேசியா, சிங்கப்பூர்லேருந்தெல்லாம் இந்தியாவுக்கு தான் வர்றாங்க. அங்கெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லி. யாருக்கிட்ட பல்லை காட்டுறோமோ இல்லையோ, வாழ்க்கையில் ஒரு நாள் போய் பல் மருத்துவரிடம் பல்லை காட்ட வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படுகிறது. நான்லாம் ரெண்டு பல்லும் பிடுங்கியிருக்கேன். அதுலேயும் அந்த ஒரு குரடு வச்சு இழுப்பாங்க பாருங்க. நான் அதாவது கர்மாவை எப்படி இழுப்பது அப்படிங்கிறத அங்கே தான் தெரிஞ்சுக்கணும். அது எனக்கெல்லாம் டாக்டர் மண்டி போட்டு இழுத்தார். திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கார். ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு டாக்டரு, ரொம்ப அருமையானவர். ஸோ ரொம்ப சிரமப்பட்டு நம்ம பல்லெல்லாம் பிடுங்கி எடுத்தார். ஏன்னா ரொம்ப உள்ளே போயிடுச்சு, வேறு உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்து ஆனால் சொத்த பல்லாயிடுச்சு. சின்ன வயசில் கண்டுக்காம விட்டுட்டோம். பற்களை பராமரியுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புன்னகை விலை ஏறிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் புன்னகை உங்கள் மனதை பொறுத்தது. அதை வெளியில் காட்டுவது பல்லு தெரிகிற மாதிரி சிரிங்க அப்படிம்பார் போட்டோகிராஃபர். அந்த சிரிப்பு தான் ஒரு அழகு. பற்கள் என்பது நமக்கு மிக மிக தேவையான விஷயம். ஏன்னா அதுதான் அரவை மிஷினு. அந்த அரவை மிஷினு சரியாக இருந்துருச்சு அப்படின்னா உள்ளே போகிற விஷயங்களெல்லாம் நன்றாக அரைப்பட்டு வாழ்க்கை வளமாக இருக்கும். சரியாக அரைக்கலைன்னா தான் உள்ளே போய் டயபெட்டிஸ் வரவும், உடல் பருமன் வரவும், தொப்பை விழுகவும், சரியாக மென்று முழுங்காதவங்களுக்கு தான் உடம்புல ஓராயிரம் பிரச்சனைகள் வருகிறது. மெல்வதற்கு இறைவன் பற்களை கொடுத்திருக்கிறார், அதை பராமரியுங்கள். பல் மருத்துவருக்கு இன்று ஒரு வாழ்த்துக்கள் தெரிவியுங்கள். நான் என்னுடைய சொக்கநாதன் சார்பாக பல் மருத்துவர்கள் அனைவரும் நன்றாக வாழ வேண்டும் என ஆசீர்வாதம் செய்கிறேன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.